அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அது இன்று நிறைவேறட்டும் என்று நான் எம்பெருமான் சிவபெருமானுடன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடை தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி புரட்டாசி 26 இன்று ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில வருடம் October 12, 2025. இன்று சஷ்டி விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. அதேபோல் இன்று சமநோக்கு நாள். நட்சத்திரம் இன்று மாலை 7:51 வரை மிருகசீரிஷம், பின்பு திருவாதிரை. திதி இன்று இரவு 8:14 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் விசாகம், அனுசம். ராசி பார்த்தீங்கன்னா துலாம், விருச்சிகம். சந்திராஷ்டமம் பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த துலா ராசி துலா லக்கணம், விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம் இன்று மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாய்ச்சலுக்குள்ளே மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பை இந்த சந்திராசி ஏற்படுத்தும். இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் அலுவலகம் விடுமுறையாக இருக்கும். அதனால் சந்திராசனம் வீட்டில் தான் அது வேலையை காட்டும். அதனால் விட்டு கொடுத்து அன்பாக வீட்டில் நடந்து இன்று மன உளைச்சல் இல்லாமல் இந்த நாளை செலவு செய்யுங்க. நல்ல நேரம் காலை 7:45லேருந்து 8:45, மாலை 3:15லேருந்து 4:15. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லேருந்து 11:45, மாலை 1:30 2:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் எந்த ஒரு நல்ல காரியங்கள் செய்தாலும் அற்புத பலன்கள் ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்கள். ராகுகாலம் மாலை 4:30 டு 6, யமகண்டம் மதியம் 12 டு 1:30, குளிகை மாலை 3 டு 4:30. குளிகைன்னா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, தீவினை ஏற்படுத்தும். சூலம் வந்து மேற்கே. கோயிலுக்கு சென்றால் மேற்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கு ஏற்றணும். இன்று சூரிய ஞாயிற்றுக்கிழமை தான் சூரிய பகவான் தான் முதல் வர. காலை 6 டு 7, மதியம் 1 டு 2, இரவு 8 டு 9.